Good bad ugly Aadhick Ravichandran இயக்கத்தில் நம்ம தல ajithkumar நடிப்பில் ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் முதல் காட்சியிலேருந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டமாக இருந்துச்சு. அந்த கொண்டாட்டத்துக்கு காரணம் ajith ரசிகர்கள். aadhick Ravichandran இந்த படத்தை முழுக்க முழுக்க ajith ரசிகர்கள் கொண்டாட்டத்துக்கு தகுந்த மாதிரியே பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதே சமயத்தில் இந்த படத்தை ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து விரும்புவாங்களா, அந்த படம் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்குறியும் இருந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரியே அந்த படத்தோட வசூல் கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமையிலிருந்து டிராப் ஆக ஆரம்பிச்சது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஹாலிடே, அதனால் வந்து மிகப்பெரிய வசூல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு அப்படிலாம் சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, தொடர்ந்து கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆயிருச்சு, இப்போ ரெட்ரோ ஃபீவர் வந்துருச்சு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா ajith படம் வழக்கமாக என்ன ஒரு கலெக்ஷன் பெறுமோ அதுதான் பெற்றிருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ இந்த படத்தோட தமிழ்நாட்டு கலெக்ஷன் இந்த 2 வீக்கில் எவ்வளவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு ராகுல் இருக்காரு பார்த்தீங்களா, ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், அவர் தான் வாங்கி ரிலீஸ் பண்ணாரு. அவரே சொல்லியிருக்காரு எவ்வளவு அப்படின்னா 172 கோடியே 3 லட்சம் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட வசூல் அப்படின்னு, அதுவும் தமிழ்நாட்டில் மட்டும் மென்ஷன் பண்ணிருக்காரு. ஸோ இதை பார்த்த விஜயர்கள்லாம் செம காண்டாயிட்டாங்க. ஏயோ சும்மா அடிச்சு விடாத, நீ எப்படியும் வந்து பொய் தான் சொல்லுவ, இவ்வளவு கலெக்ஷன்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு போட்டு பயங்கரமாக கலாய்க்கிறாங்க, கண்டமேனிக்கு திட்டுறாங்க, கழுவி ஊத்துறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ajith ரசிகர் என்ன சொல்றாங்கன்னா, ஏப்பா இதே நம்ம ராகுல் தான் கோட் படத்துக்கு சொல்றப்போ உங்களுக்கு வந்து எவ்வளவு வந்து ஜாலியாக இருந்துச்சு, இதே ajith படத்துக்கு வசூல் பண்ணால் மட்டும் அது பொய் ஃபேக்கு அப்பெல்லாம் சொல்கிறீங்க, vijay படம் மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கலெக்ஷனாக இருந்தாலும் அது உண்மைதான்பா அப்படின்னு நம்புவீங்க, நீங்களே பல கோடிகளை எக்ஸ்ட்ரா சொல்லி பரப்பி விடுவீங்க அப்படின்னு சொல்லி பதிலடி தராங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த good bad ugly படம் நிஜமாலுமே ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் 172 கோடி வசூல் பண்ணியிருக்கிறது உண்மையா பொய்யா, இதை நீங்கள் நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.